அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பரிகாரங்கள் செய்தும் வேண்டுதல்கள் நிறைவேறவில்லையா? இந்த பதிவை தவறாம கேளுங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், ஆடி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்மில் நிறைய பேர் நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு கோயில் குளமாக ஏறி இறங்கி பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவோம். ஆனால் ஏனோ தெரியல, நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் பூஜை புனஸ்காரங்களும் நமக்கு பலனை கொடுக்கலையே அப்படின்னு நாம் வருத்தத்துக்கு ஆளாவோம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் இன்னும் ரெட்டிப்பாக ஆகிட்டே இருக்கே, கஷ்டம் குறையவே மாட்டேங்குதே அப்படின்னு மனதளவில் நம்மளுடைய வருத்தமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஏற்படக்கூடிய இன்னொரு கஷ்டம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா மனதளவில் நம்ம கஷ்டத்தை நம்மளால் தாங்கிக்க முடியாமல் நாம் வருந்த ஆரம்பித்தோம்னா அதுவே இன்னொரு கஷ்டத்தை புதிதாக உருவாக்க ஆரம்பிக்கும். இப்படி கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது, ஆனால் நான் சரியான முறையில் தாங்க வழிபாடு செய்கிறேன், ஏன் எனக்கு இப்படி நடக்குது அப்படிங்கிறவங்க இன்றைய நாளில் ஒரு வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இரண்டு விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். தினமுமே செய்யணுமா அப்படின்னா அதில் இரண்டாவது பரிகாரத்தை தினம்தோறும் நீங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கணும். முதல் பரிகாரத்தை முடிந்த அளவு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் வழிபாடுகளையும் பூஜை முறைகளையும் செய்கிறதாகட்டும், கோயிலுக்கு போகிறதாகட்டும், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வழிபட்ட என்ன நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்டீங்களோ, அதாவது வழிபட்டதோட பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். எதை செஞ்சாலும் நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்ம கஷ்டங்கள் தீரணும், துன்பங்கள் தீரணும் தான் நாம் சாமி கும்பிடுறோம். அப்படி நாம் கும்பிடும்போது நம்பிக்கை இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு கஷ்டம்தான் அதிகரிக்குமே தவிர நம்முடைய கஷ்டம் தீராது. நம்முடைய கஷ்டம் தீர்வதற்கு வழிபாட்டு முறைகள் எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவுக்கு முயற்சி ரொம்ப அவசியம். நான் சும்மாவே இருப்பேன், எங்கள் வீட்டிலேருந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், என் கஷ்டமெல்லாம் தீரணும், எனக்கு தேவையான பணமெல்லாம் வரணும் அப்படின்னா வராது. முயற்சி ரொம்ப அவசியம். முயற்சியோடு வழிபாட்டு முறைகளை செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காம போகாது. முதல்ல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுவிற்கு உணவளிக்கணும். பசுவிற்கு நீங்கள் ஒரு வாரத்தில் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கீரை வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஏதாவது பயிர் வாங்கி கொடுக்கலாம், இல்லை நீங்கள் போய் எண்ணெய் ஆட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் ஆட்டின கடையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஆட்டி முடிச்ச போகிற புண்ணாக்கு கொடுப்பாங்க. அந்த புண்ணாக்குக்கு பதிலாக தான் நம்மெல்லாம் எண்ணெய் ஆட்டிட்டு வருவோம். அந்த புண்ணாக்கை வாங்கிட்டு வந்து நீங்கள் பசுவுக்கு கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ ஏதாவது ஒரு கீரை, ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், இல்லை ஒரு 100 கிராம் மொச்சப்பயிரை வாங்கிட்டு வந்து ஊற வச்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பு வாங்கி கொடுக்கலாம். பசுவை பொறுத்த மட்டும் இது எல்லாத்தையுமே சாப்பிடும். இதில் எது உங்களுக்கு சாத்தியமோ ஏதாவது ஒன்று வாங்கி பசுவுக்கு கொடுங்க. இது முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த கிரகத்திற்குரிய தானியத்தை தினமும் தலையணைக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு அதை பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. அந்தந்த கிரகத்துக்குரிய தானியம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இல்லை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ திங்கக்கிழமை அப்படின்னா பச்சரிசியை தலையணை கடியில் வைக்கணும். செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பு, புதன்கிழமை பச்சை பயிறு, வியாழக்கிழமை கொண்டைக்கடலை, வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை, சனிக்கிழமை எள்ளு, ஞாயிற்றுக்கிழமை கோதுமை அல்லது கொள்ளு. இப்போ நான் சொன்னதில் எது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான். ரொம்ப கூடுதல் அளவில் வைக்கணும்னு கூட கிடையாது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு துணியில் வச்சு கட்டி தலையணை கடியில் வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகும். முதல் பரிகாரத்தை நேரம் கிடைக்கும் போது மட்டுமாவது செய்யுங்க. ரெண்டாவது பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதுக்கு மாதவிலக்கோ எந்த காரணமே நீங்கள் பார்க்க வேண்டியதே கிடையாது. தினம்தோறும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். ஏன்னா இது வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கும். தோஷங்களை நீக்கி நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்க. இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் காமதேனுவே நமக அப்படின்னு டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.